புதிய வேளாண் சட்டங்களை ரத்து செய்ய கோரி தமிழகம் முழுவதும் அனைத்து கட்சியினர் மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் கோவையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் மோகன். மோகன், முழு விவரம் என்ன?
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 3 வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி பல்வேறு இடங்களிலும் போராட்டம் என்பது வெடித்திருக்கிறது. குறிப்பாக நாடு தழுவிய போராட்டம் என்பது இன்றைய தினம் கடைபிடிக்கப்பட்டு வரும் வேளையில் அதன் ஒரு பகுதியாக கோவையில் SDPI கட்சி சார்பாக மாவட்ட தலைவர் ராஜேஷ் ஹுசைன் தலைமையில் 150க்கும் மேற்பட்ட SDPI கட்சியினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இவர்கள் மற்றும் போலீசாரிடையே தள்ளுமுள் ஏற்பட்டதன் அடிப்படையில் கைது செய்யும் நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இவர்களின் கோரிக்கை என்பது மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வேளாண் சட்டங்களை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். விவசாயிகளை வஞ்சிக்கும் விதமாக இருக்கக்கூடிய இந்த சட்டங்கள் ஒருபோதும் இருக்கக்கூடாது. ஏனென்றால் விவசாயிகளை தாண்டி வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரையும் பாதிக்கப்படக்கூடிய ஒன்றாகவே மாறி இருக்கிறது. எனவே இது போன்ற சட்டத்தை மத்திய அரசு ஏற்றக்கூடாது எனவும் இயற்ற இருக்கக்கூடிய இந்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்திதான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இன்று முழு அடைப்பு என்பது கோவை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருக்கிறது. ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல கிட்டத்தட்ட 80% மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு சில பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. உழவர் சந்தைகள் முற்றிலுமாக மூடப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் ஒருபுறம் இது போன்ற கடையடைப்புகள் இருக்கும் பட்சத்தில் மறுபுறம் பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். இவர்களுடைய இதன் ஒரு பகுதியாகத்தான் SDPI தற்பொழுது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய அனைவரையும் கைது செய்யக்கூடிய நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த வேளாண் சட்டத்தை அமல்படுத்தி நடைமுறை வரும் பட்சத்தில் இதன் வாயிலாக விவசாயிகள், ஏழைகள் என பலரும் பாதிக்கப்படுவார்கள். என்றால் நேரடியாக இது தனியார் மயமாக்கப்பட்டு தனியாரை விலையை நிர்ணயம் செய்தல் மற்றும் வாங்கும் போதும் விற்கும் போதும் அனைத்தும் இந்த தனியார் கட்டுப்பாட்டில் சென்றுவிடும். அப்படி செல்லக்கூடிய சூழலில் நியாய விலை கடைகள் போன்றவை எதிர்காலத்தில் இருக்குமா என்ற கேள்வி இருக்கிறது. எனவே இந்த நியாய விலை கடைகளை நம்பி இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் அதிக அளவிலான பணத்தை கொடுத்து பொருட்களை வாங்க வேண்டிய சூழல் இருக்கும். எனவே இது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதன் அடிப்படையில் வைத்து இதனை திரும்பப் பெற வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்துதான் தற்பொழுது இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரும் கைது செய்யப்படக்கூடிய காட்சிகளை தான் நாம் பார்த்து வருகின்றோம்.
மோகன், நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டு வரும் அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
வெல்லட்டும் வெல்லட்டும், விவசாயிகள் வாழ்வை அளிக்கும் வேளாண் திருத்த சட்டங்களை திரும்ப பெற, திரும்ப பெற, திரும்ப பெற, திரும்ப பெற.
தகவல்கள் வழங்கியதற்கு நன்றி மோகன். 3 வேளாண் சட்டங்களை ரத்து செய்ய வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் அனைத்து கட்சிகள் சார்பில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கோவையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டனர். அது தொடர்பான செய்திகளை பார்ப்போம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.